அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி இரண்டு புள்ளி ஆறில் பதினொன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். கணக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. S one, S two, S three etcetera S M என்பன எம் வெவ்வேறு கூட்டுத்தொடர் வரிசைகளின் என் உறுப்புகளின் கூடுதலாகும். முதல் உறுப்புகள் ஒன்று, இரண்டு, மூன்று எக்ஸெட்ரா எம் மற்றும் பொது வித்தியாசங்கள் ஒன்று, மூன்று, ஐந்து எக்ஸெட்ரா டூ எம் மைனஸ் ஒன்று முறையே அமைந்தால் அந்த கூட்டுத்தொடர் வரிசையில் எஸ் ஒன் கூட்டல் எஸ் டூ கூட்டல் எஸ் த்ரீ கூட்டல் எக்ஸெட்ரா கூட்டல் X S M equal to one by two M N into M N plus ஒன்று என நிரூபிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், முதல் உறுப்பு அப்படின்றது என்னது? இங்கே ஒன்றாக இருந்ததுன்னா அதனுடைய பொது வித்தியாசம் இங்கே என்னவாக இருக்கும்? ஒன்றாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா முறையேன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்த்துக்கணும். ஸோ இதை வச்சு தான் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? இப்போ கூட்டுத்தொடர் வர் one by two into M N into M N plus one அப்படின்றத நம்ம நிரூபிக்க போகிறோம். ஓகேங்களா? ஏன்றது ஒன்று கமா இரண்டு கமா மூன்று எக்ஸட்ரா எம்முன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ டின்றது ஒன்று கமா மூன்று கமா ஐந்து comma etcetera two M minus ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு நான் எஸ்என் கண்டுபிடிக்க போகிறேன். அதாவது எஸ் ஒன்று. இப்போ அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். N by two N by two into two A plus N minus one into D. ஓகேங்களா? ஸோ இப்போ என்னு நமக்கு தெரியாது, அப்படியே வச்சுக்கிறேன். ஏன்றது என்னது? இங்கே ஒன்று இருக்குது. அப்போ ரெண்டு இன்ட்டு ஒன்று, என்னு தெரியாது. டி என்னது? இங்கே ஒன்றாக இருந்தால் அதனுடைய டி மதிப்பு பொது வித்தியாசம் என்னவாக இருக்கும்? ஒன்றாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். என் பை டூ இரண்டு கூட்டல் என் மைனஸ் ஒன்று, ரெண்டில் ஒன்று போயிடுச்சுன்னா ஒன்று. ஸோ அப்போ எப்படி எழுதலாம்? என் ப்ளஸ் ஒன். இது ஃபஸ்ட்டு. அடுத்தது இரண்டாவது எஸ் டூ கண்டுபிடிக்க போகிறேன். அப்போ எஸ் டூவில் நமக்கு என்னு தெரியாது. ஸோ அப்போ நான் என் அப்படியே வச்சுக்கிறேன். அடுத்தது இங்கே இதுதான் வந்து முதல் உறுப்பு. அப்போ இரண்டு முதல் உறுப்பாக இருந்ததுன்னா அதனுடைய பொது வித்தியாசம் மூன்றாக இருக்கும். ஓகேங்களா? இரண்டு முதல் உறுப்பாக இருந்ததுன்னா அதனுடைய பொது வித்தியாசம் மூன்றாக இருக்கும். அப்போ எழுதிக்கலாமா ஃபார்முலா டூ, இதனுடைய முதல் உறுப்பு என்னது? இரண்டு கூட்டல் என் மைனஸ் ஒன், டி வந்து என்னது? இது இரண்டாக இருந்தால் இது மூன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம சுருக்கிக்க போகிறோம். இரண்டு இன்ட்டு இரண்டு நான்கு கூட்டல் பெருக்கணும்னா மூன்று என் மைனஸ் மூன்று. ஸோ என் பை டூ மூன்று என் நாலில் மூன்று போயிடுச்சுன்னா ஒன்று. ஓகேங்களா? இது செகண்டு. அடுத்து மூன்றாவது எஸ் மூன்று equal to n by two. நமக்கு முதல் உறுப்பு மூன்றாக இருந்தால் அதனுடைய பொது வித்தியாசம் என்னன்னு கொடுத்துருக்காங்க, ஐந்துன்னு அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணலாம். இரண்டு இன்ட்டு மூன்று கூட்டல் என் மைனஸ் ஒன், டி என்னன்னு கொடுத்துருக்காங்க, ஐந்து. ஓகேங்களா? ஸோ இப்போ என் பை டூ இன்ட்டு ஈர்மூணு ஆறு, உள்ளே பெருக்குனா என்ன வரும், ஐந்து என் மைனஸ் ஐந்து. ஸோ இப்போ என் பை டூ ஆறில் அஞ்சு போயிடுச்சுன்னா ஒன்று, அப்போ ஐ ஐந்து என் கூட்டல் ஒன்று, இதுதான் எஸ் த்ரீ. ஓகேங்களா? ஸோ இப்போ மூன்றையும் கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க வந்து என்ன நிரூபிக்க சொல்கிறாங்க, S one S two S three equal to S M equal to one by two M N into M N plus one வந்து நிரூபிக்க சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தே தேவை, டி தேவை. ஓகேங்களா? அப்போ டிக்கான ஃபார்முலா என்னது, T two minus T one, T two minus T one. T டூன்றது எது, இங்கே இருக்குது பாருங்கள், n by two into three n plus one minus T ஒன்னுன்றது இங்கே இருக்குது, n by two into n plus one. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுலேயும் என் பை டூ காமனாக இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், அதை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கிறேன். என் பை டூ எழுதிட்டேன். அடுத்தது மீதி இருக்கக்கூடியது மூன்று என் கூட்டல் ஒன்று, தென் மைனஸ் உள்ளே போயிடுச்சுன்னா மைனஸ் என் மைனஸ் ஒன்று.
ஸோ ப்ளஸ் ஒன்றும் மைனஸ் ஒன்றும் கேன்சல் ஆகிடும். மூன்று எண்ணில் ஒரு எண் போயிடுச்சுன்னா இரண்டு எண் வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஓ ரெண்டு ரெண்டு ஓ ரெண்டு ரெண்டு. ஸோ அடிச்சுட்டா என்ன வருது? N square, n into n n square. So இதுதான் டி. புரியுதுங்களா? ஸோ இப்போ ஏக்கான மதிப்பு என்னதுங்க? இங்கே கண்டுபிடிச்சிருக்கோமே எஸ் ஒன்று n by two into n plus one. So இது ரெண்டையும் நம்ம எதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம்? கூட்டு கூடுதலுக்கான ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? அப்போ எஸ்எம் எஸ்எம்மின் கூடுதலை கண்டுபிடிக்க போகிறேன். ஃபார்முலா என்னது? என் பை டூ. என்னன்றது இங்கே என்னது? எம். அப்போ எம் பை டூ டூ ஏக்கு பதில் எதை சப்ஸ்டியூட் பண்ணணும்? N by two into n plus one. Two a plus n minus one, என்னன்றது m, m minus one into டின்றது n square. எல்லாத்தையும் கரெக்டாக பிரதிட்டுக்கோங்க. ஸோ இதுலேயும் எது காமனாக இருக்குது? என் இருக்குது, இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. ஸோ அப்போ எம் என்ன நான் வெளியே எடுத்துட்றேன். எம்என் பை டூ இந்த இரண்டுக்கும் இந்த இரண்டுக்கும் கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்குது? என் ப்ளஸ் ஒன் கூட்டல் இது உள்ளே பெருக்கிக்கோங்க. இங்கே என் போயிடுச்சு, அப்போ மீதி என்ன இருக்கும்? M minus one into n. ஓகேங்களா? ஸோ அடுத்தது m n by two n plus one அப்படியே எழுதிக்கோங்க. கூட்டல் இதை பெருக்குனீங்கன்னா எம்என் மைனஸ் என். ஸோ இப்போ மைனஸ் என்னும் ப்ளஸ் என்னும் கேன்சல் ஆகிடும். ஸோ எம்என் பை டூ மீதி என்ன இருக்கீங்க? எம்என் ப்ளஸ் ஒன்று. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன நிரூபிக்கணும்? One by two m n into m n plus ஒன்று. ஸோ இதில் இது இப்படி கூட எழுதிக்கோங்க. எம்என் பை டூன்றதை ஒன் பை டூன்னு எழுதிக்கிட்டு எம்என் இன்ட்டு எம்என் ப்ளஸ் ஒன்று நிரூபிச்சிட்டோங்களா? ஸோ அப்போ ஹென்ஸ் வெரிஃபைடு அப்படின்னு எழுதிக்கோங்க, நிரூபிக்கப்பட்டது. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you to all.